Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் 7ஆம் தேதியாகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 12வது வசனம். The book of Genesis chapter 28 verse 12. அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அது நுனி வானத்தை எட்டி இருந்தது, அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காய் காலை வேளையில கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இங்கே யாக்கோபை குறித்து நம்ம பார்க்கிறோம். நமக்கு தெரியும், ஈசாக்கு ரெபேக்காளுக்கு 2 பிள்ளைகள், யாக்கோபு ஏசா என்று 2 பிள்ளைங்க பிறக்கிறாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில யாக்கோபு தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு அவர் கடந்து செல்லுகிற ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது யாக்கோபு என்ன செய்கிறார்? பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அது நுனி வானத்தை எட்டியிருந்தது, அதில் தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை என்றார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேனே என்றான். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறு அல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்னும் பேர் இருந்தது. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய அருமையான இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? யாக்கோபு வாழ்க்கையில நடந்த ஒரு அழகான ஒரு சம்பவத்தை இந்த இடத்துல நம்ம வாசித்தோம் இல்லையா? அந்த இடத்துல தேவன் அவனுக்கு காட்சி அளித்து தரிசனத்துல சொப்பனத்துல ஆண்டவர் அவருக்கு சொல்லுகிறார், நான் உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாத. ஏன்னா யாக்கோபு பார்த்தீங்கன்னா அவருடைய சுபாவம் வந்து அம்மா கூடயே இருக்கிற ஒரு சுபாவம். ஏசா வெளியில போய் வேட்டையாடி எல்லாத்தையும் செஞ்சுட்டு வருவாரு. ஆனா யாக்கோபு வந்து அப்படிப்பட்டவன் அல்ல. அவன் அம்மா பின்னாலேயே இருந்தவன். அவன் வீட்டுக்குள்ளதான் அவனுடைய லைஃப் அப்படியாக இருந்துச்சு. ஆனா ஒரு சூழ்நிலையில அவன் வீட்டை விட்டு வெளியில போகணுன்ற சூழ்நிலை வரும் பொழுது கர்த்தர் எவ்வளோ அருமையாக அவனை தேற்றுகிறார். ஹல்லேலூயா. படுத்திருக்கும் போது ஆண்டவர் சொப்பனத்துல ஒரு ஏணியை காட்டுகிறார். அந்த ஏணி பூமிக்கும் வானத்திற்கும் அது எட்டுகிறது. அதனுடைய நுனி வந்து வானத்துல எட்டுகிறதாம். அங்க வந்து அந்த ஏணியில தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதையும் அவர் பார்க்கிறார். வானத்தின் அந்த நுனியில தேவனை அவர் பார்க்கிறார். தேவன் சொல்றார், யாக்கோபே நீ பயப்படாத, நான் உன் கூட இருப்பேன், நீ போகிற இடம்லாம் நான் உன்னைய பாதுகாத்து உன்னை திரும்ப வர பண்ணுவேன். உடனே யாக்கோபு அந்த இடத்துக்கு பெத்தேல் என்று பெயரிடுகிறார். அவர் தலையில வச்சிருந்த அந்த கல்லை தூணாக நிறுத்தி அதை ஒரு பலிபிடமாக அவர் மாற்றி, இது தேவனுடைய வீடு, இது வானத்தின் வாசல் அப்படின்னு அதற்கு பெயரிட்டு, ஆண்டவரே நீங்க என் கூட வந்து எனக்கு தேவையானதெல்லாம் நீங்க செய்து அப்பா வீட்டுக்கு நான் சமாதானத்தோட வந்தா இது தேவனுடைய வீடாக மாறும் ஆண்டவரே, இது நான் தசம பாகம் கொடுப்பேன் கர்த்தாவேன்னு பொருத்தனை பண்ணுகிறத நம்ம பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்துல கூட எத்தனையோ நேரங்களில எங்க போவது என்று தெரியாமல், என்ன செய்வது என்று தெரியாமல் நம்ம தவிக்கிற நேரங்களிலெல்லாம் தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் என்பதை ஆண்டவர் நம்மளுக்கு எத்தனை தடவை நம்மளோடு கூட அவர் பேசி நம்மளுக்கு அதை காட்டி இருக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வருஷத்துல நம்ம எவ்வளோ இந்த ஃபுல் இயரை நம்ம முடிக்கிறதுக்கு 11வது மாதத்துல ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறாரு. இங்க இருக்கிற நம்மள அநேகர் எவ்வளோ வயதுள்ளவர்களாய் நம்ம இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது எத்தனையோ நேரங்களில நம்ம நிறைய நேரங்களில் என்ன செய்யறதுன்னு தெரியாம திக்கி தவித்த வேளைகள் இருந்தது. ஆனா அந்த நேரங்களிலெல்லாம் கர்த்தர் நமக்கு ஆதரவாய் இருந்தாரே, ஆண்டவர் நம்மளுக்கு துணையாய் இருந்தாரே, கேடகமாய் இருந்தாரே, பரிகாரியாய் இருந்தாரே, நான் உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாதேன்னு சொல்லி நம்மளை தட்டி கொடுத்தாரே. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு நம்ம தேவ சமூகத்துல எப்பெல்லாம் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோமோ பிரியமானவர்களே, அப்படின்னு நீங்க உங்க கண்ணு முன்னால ஒரு விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்க எப்பெல்லாம் ஜெபத்துல உட்கார்றீங்களோ அப்பெல்லாம் நம்ம முன்னால ஒரு ஏணி வைக்கப்படுகிறது. அந்த ஏணி நம்ம கீழே இருக்கிறோம், அந்த ஏணி அப்படியே பரலோகத்துக்கு நேராக வைக்கப்படுகிறது. அந்த பரலோகத்துக்கு மேல நம்ம கண்களை ஏறெடுத்து பார்த்தோம்னா அந்த ஏணியினுடைய நுனியில தேவன் இருக்கிறார். அந்த ஏணியில தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமா இருக்கிறார்கள். நம்ம செய்கிற ஜெப விண்ணப்பங்கள், நம்முடைய அழுகைகள், நம்முடைய எல்லா வியாகுலங்கள் கண்ணீர் எல்லாவற்றையும் தேவதூதர்கள் என்ன செய்றாங்க? அந்த ஏணியில கொண்டு போய் தேவனிடத்துல கொடுக்கறாங்க. தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு அவர் பதிலை தூதர்கள் மூலமாய் நமக்கு அனுப்பி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நேரமும் நீங்க ஜெபத்துக்கு போகும்போது இந்த காட்சியை உங்க மனசுல நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா நம்ம அழகா ஜெபம் பண்ணலாம். ஆமென். சில நேரத்துல நம்மளால ஜெபிக்க முடியலையே நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த விஷன், இந்த ட்ரீமை அப்படியே நம்ம முன்னால கொண்டு வந்து பாருங்களேன். இப்ப நம்ம எல்லாம் ஜெபத்துல இருக்கிறோம் இல்லையா? அப்படியே நீங்க யோசித்து பாருங்க. ஒரு ஏணி வைக்கப்படுகிறது. ஒருவேளை நீங்க வீட்டுல இருக்கலாம், நீங்க வெளியில இருக்கலாம், இந்த மெசேஜை நீங்க எங்க கேட்டுட்டு இருந்தாலும் சரி, நீங்க தேவ பிரசன்னத்துல தானே இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களுக்கு அப்படியே ஒரு ஏணியை வைக்கிறாரு. உங்க ஜெபத்தை எல்லாம் தேவதூதர்கள் தேவனிடத்துல கொண்டு போகிறார்கள். தேவனிடத்திலிருந்து பதிலை தேவதூதர்கள் நமக்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. என்ன ஒரு அருமையான ஒரு அதை யோசித்து பார்த்தாலே எவ்வளோ அருமையா இருக்குல்ல. நம்ம எவ்வளோதான் டயர்டா இருந்தாலும், எவ்வளோதான் நம்பிக்கையே இல்லாம சூழ்நிலையா இருந்தாலும், தேவ சமூகத்துல நம்ம வரும்போதெல்லாம் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்குறாங்க. என் ஜெபத்துக்கு ஒரு கனெக்ஷன், ஜெபந்தான் தேவனையும் நம்மையும் கனெக்ட் பண்ணுகிற ஒரு காரியமாய் காணப்படுகிறது. ஆண்டவர் நிச்சயமா நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளை தனிமையாய் தேவன் விடுவது இல்லை. கர்த்தர் எப்பொழுதும் நம்மளை பார்த்து நான் கூட இருக்கிறேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி நம்மளை பலப்படுத்துகிறாரே. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்ம சோர்ந்து போகிற நேரங்களிலெல்லாம், நம்முடைய ஆத்துமா விடாய்த்து போகிற நேரங்களிலெல்லாம் கர்த்தர் நம்மளுக்கு அப்படியே ஒரு குளிர்ந்த தண்ணியை போல கடந்து வருகிறார். ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை பலப்படுத்துது. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னைக்கு தேவன் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காக அப்படியே நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 12வது வசனம். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அது நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள். கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?